நம்ம ஏதாவது ஒரு டவுட்டோடையோ இல்லை கவலையோடையோ ஆழியாருக்குள்ளார போனோம்னா கட்டாயம் நமக்கு அதுக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதான் நானும் வந்திருந்தேன். எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற முதல்ல நடத்தினாங்க. நான் என்ன நினைச்சிட்டு வந்தேனோ அதுக்கான விடை கிடைச்சது. நான் என்ன நினைச்சிருந்தேன் அப்படின்னா, ஒரு பாசிட்டிவ் அந்த நல்ல எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு 3 நாள் 4 நாள் இருக்கும். அப்புறம் திருப்பி பழையபடி நம்மளோட எண்ணங்கள் மறுபடியும் அது போயிட்டே தான் இருக்கும். அப்ப நம்மளே அதை எப்படி சரி பண்ணிக்கிறது? அந்த எண்ணம் ஆராய்தல்ல நமக்கு 6 தலைப்புகளையும் கொடுத்து டெய்லி நீங்களே உங்களைய பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதுல எனக்கு மிகப்பெரிய மாற்றம். ஸோ இது எனக்கு கிடைச்ச விடையா நான் நினைக்கிறேன். அடுத்தது தவம். எப்பவுமே வேலை இருக்கும். வேலை இல்லாத போது நமக்குன்னே உருவாக்கப்பட்ட மொபைலை எடுத்து யார்கிட்டயாவது பேசி நம்மளே மனசங்கடப்பட்டு போவோம். அதெல்லாம் இல்லாமல் இந்த தவம் பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு ஏற்பட்ட உணர்வு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா அனைவரும் சேர்ந்து வாழ்த்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாழ்க வளமுடன் அப்படின்னு நான் சொல்லும் போது ஏதோ என்னோட வாயிலேருந்து ரொம்ப வெயிட்டா அந்த வார்த்தை வந்துச்சு. அன்னைக்கு நான் புதுசா உணர்ந்தேன். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் என்னை சுத்திலும் ஏதோ ஒரு வெயிட்டா ஃபீல் ஆனேன். இன்னொன்று, இது எனக்கு உடல்ல இருக்கிற ஒரு பிரச்சனை. இங்க நம்ம பண்ண இந்த 9 பயிற்சியில ஏதோ ஒரு பயிற்சி எனக்கு அதை சரி பண்ணி கொடுத்துருக்கு. அதனால அதை நான் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவேன். காலையில எழுந்திருச்சா ஒரு 20 செகண்டோ இல்ல 15 செகண்டோ என்னோட இதயத்துல கூசுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். அது உள்ளூர நான் எப்பவுமே உணர்வேன். அதுக்காக நான் பயந்துகிட்டும் இருந்தேன். அது எனக்கு இந்த 4 நாட்களா இல்லை. ஸோ அதை நான் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறேன்.